ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சப்பாத்திக்கு வந்து ஒரு சூப்பரான சைட் டிஷ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நார்மலாக நம்ம வந்து சப்பாத்திக்கு மசால் பண்ணுறத விட இந்த ரெசிபி வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் வச்சுக்கோங்க. அதில் வந்து 2 பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் அதிகமாக செய்கிறீங்க அப்படின்னா இன்னும் 2 பெரிய வெங்காயம் கூட இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதில் இவ்வளோ தான் சேர்த்துக்கணும் அப்படின்னு கணக்கு இல்லை. நீங்கள் அதிகமாக சேர்க்கும் பொழுது நீங்கள் வந்து வெங்காயம்லாம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே இதில் அரை கைப்பிடி அளவுக்கு நீங்கள் வந்து குடமிளகாய் நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக ஒரு 2 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை பொடி பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து பல்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப பவுடராக அரைச்சி சேர்க்க வேணாம். இது கூடவே காரத்துக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு red chilli powder, 1/2 teaspoon அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து சமையல் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த எண்ணெயை நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இது போல் கை வச்சு நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாலாம் வந்து இந்த வெங்காயம் மிளகாயோட குடமிளகாயோட நல்லா சேர்ந்து வரும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விட்டுடுங்க. நல்லா ஊறட்டும். இது ஊறுற இந்த டைமில் இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து நார்மல் குக்கிங் ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு 10 பல் அளவுக்கு நீங்கள் வந்து பூண்டு தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா இடித்து சேர்க்கும் பொழுது நல்லா வந்து ஒரு ஃப்ளேவர் வரும். இதை நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த வெங்காயம் குடமிளகாயெல்லாம் இந்த ஆயிலில் சேர்த்துக்கோங்க. ஆயிலில் சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம் இல்லாட்டி 2 நிமிஷம் இதை நீங்கள் வந்து வதக்கி விட்டாலே நல்லா வெந்து வந்துடும். ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இந்த அளவு நல்லா வதங்கி வந்ததும் இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு வந்து சேர்த்துக்கலாம். கடலை மாவு சேர்க்கும்போது நீங்கள் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம ஆயிலே ஃப்ரை பண்ணுறதுனால கடலை மாவு சேர்த்ததும் அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா வந்து மாவு வந்து இந்த வெங்காயம் குடமிளகாய் மசாலாலாம் ஒன்று சேர்ந்து வரணும். ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு 150 கிராம் அளவுக்கு நீங்கள் வந்து தயிர் சேர்த்துக்கோங்க.
தயிர் வந்து புளிப்பு இல்லாமல் சேர்த்துக்கோங்க. புளிப்பு இல்லாமல் 150 கிராம் அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை முழுமையாக லோ ஃப்ளேமில் வச்சுருங்க.
லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாவோட தயிர்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். வெங்காயம் மிளகாயோட தயிர் மிக்ஸ் ஆகி வரும்பொழுது நம்ம சாப்பிடும்போது வந்து டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு கொத்தமல்லி இலை தூள் ஒரு டைம் வந்து கலந்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் பத்தலை, அதனால் நான் வந்து லைட்டாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான ஒரு சைட் டிஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, பூரி, தோசை கூட வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.